الله وبركاته. حمدا وصليا أما بعد. கண்ணியமானவர்களே, எந்த நாடாக இருந்தாலும் இந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் இருக்க முடியாது என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் ஊடுருவி இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் இப்படி கூறுவார், இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆன்மீகத்தை பார்த்து மார்க்கத்தை ஈர்க்கப்பட்டவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தை பார்த்து ஈர்க்கப்பட்டவர்கள் தான் அதிகம். 200 கோடி முஸ்லிம்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை பின்பற்றி வாழ்கிறார்கள். ஒரு நபருடைய 63 வருட வாழ்க்கை அவர்கள் என்னென்ன செய்தார்களோ அவர்கள் அச்சு பிசறாமல் தன் வாழ்க்கையில் தேடி தேடி செய்கிறார்கள் என்றால் சர்தாரே ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும். என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றோ ஒரு தடவை சுரக்காய் சாப்பிடுவது ஆர்வம் காட்டினார்கள் என்று இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் தன் உணவில் சுரக்காயை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து சாப்பிட்டார்கள் என்று பல மக்கள்கள் இன்று அமர்ந்து சாப்பிட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கூறுவார்கள், இன்னமா புஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். நான் அனுப்பப்பட்டதெல்லாம் நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காக நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள்கள் இதயங்களில் பெருமானார் என்ற ஒற்றை சொல் வார்த்தை ஈர்த்திருக்கிறது என்றால் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால், அந்த வார்த்தைக்கு பின்னால் என் பெருமானாரோடு மிக முக்கியமாக இருப்பது என் நாயகத்தின் நற்குணம் தான். அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க தூரத்திலிருந்து ஒரு நஜ்ரான் தேசத்திலிருந்து ஒரு சஹாபி, ஒரு மனிதர், காட்டு அரபியை பார்த்தால் நமக்கு தெரியும், அவர் எப்படி நளினமாக பேச தெரியாது, எப்படி கடுகடுன்னு இருப்பார். அவரின் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்க வருகிறார்கள். நஜ்ரான் தேசத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தோல் துண்டு வந்திருந்தார். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுத்தில் போட்டிருந்தார்கள். வந்த நபர் சலாம் கூறவில்லை. என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தை பிடித்து, முஹம்மதே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து எனக்கு கொடுங்கள், இல்லை என்றில் உங்கள் சஹாபாக்களிடம் நீங்கள் உத்தரவு போடுங்கள் எனக்கு பணம் கொடுக்க சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவலோடு சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், அந்த மனிதருக்கு செலவுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிவிடுங்கள் என்று. நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணம் இங்கு தான் தெரிகிறது. இதே நாமாக இருந்தால் அந்த மனிதனை அடித்திருப்போம், திட்டிருப்போம். ஆனா என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எந்த விஷயமும் செய்யாம என் பெருமானார் நல்ல அழகிய நற்குணத்தோடு அந்த மனிதரிடம் நடந்து கொண்டார்கள் என்றால் நாயகத்தின் நற்குணம் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும். காட்டரபியர்கள் உள்ளத்தை கூட வென்றார்கள், ஈர்த்தார்கள் என்றால் இதுதான் உதாரணம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஆண்டு கால வாழ்க்கையில் பணக்காரர்களோடு இருந்ததை விட பெருமானார் ஏழைகள் பிற்படுத்திய மக்களோடு வாழ்ந்தவர்கள் தான் அதிகம். அன்பிற்கினியவர்களே, ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்வதற்காக வருகிறார். முன் பின் தெரியாத ரசூலுல்லாஹ் யாரு எப்படி தெரியாத அந்த மனிதருக்கு. ஆனால் அனுப்பியவர் என்ன சொல்கிறார்? என் பெருமானார் ஒரு முஹம்மது என்ற இந்த அடையாளம் உள்ளவர் இப்படி இருப்பார், இவரை நீ கொண்டு விட்டு வா அப்படின்னு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி வருகிறார். இரவு ஆகிறது. என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடை கிராஸ் பண்ணும்போது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் நீங்கள், என்ன வேணும் கேட்கும்போது, நான் முஹம்மதை கொல்ல வந்திருக்கிறேன், எனக்கு கொடுக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை தன் வீட்டை அமர வைத்து விருந்து உபசரித்தார்கள். அந்த மனிதர் சிறுநீர் கழித்து விட்டு மறுநாள் சென்று விட்டார். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வருகிறார்கள். என் பெருமானார் அந்த மனிதர் கேட்கிறார், பெருமான் அந்த மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமரே யார் இவர்? இவர்தான் என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறுநீர் கழித்தும் கூட அந்த இடத்தில் பெருமானார் தன் கையை வைத்து சுத்தம் செய்தார்களே, அந்த நறுகுணம் எந்த அளவுக்கு உயர்தரமான நறுகுணம் அன்பிற்கினியவர்களே. உடனே அந்த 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 சஹாபி அந்த மனிதர் கையை கொடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்களே, என் பெருமானார் உலகத்தை தன் நற்குணத்தால் கட்டி போட்டார்கள் அல்லவா. அன்பிற்கினியவர்களே, இரண்டு விஷயத்தால் ஒரு மனிதன் சொர்க்கத்தில் நுழைவான். இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சு கொள்வதன் மூலமாக. அபூ ஹுரைரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், எந்த விஷயத்தில்? அன்பிற்கினியவர்களே, நற்குணத்தோடு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.